Hi, welcome back to my channel. வாங்க ஃபேஷியல் பண்ணலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நல்லா இருக்கேன். மைக் இல்லாமல் கத்தி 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 பேச வேண்டியதாக இருக்குது. தொண்டையை போட்டு பக்கத்து வீட்டிலலாம் கேட்கும். இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்டுட்டாங்க. நிறைய பேர் கேட்டாங்களா இல்லை ஒரே ஆள் எல்லா வீடியோவில் கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் கேட்டாங்க, கடற்பாசி Facial பண்ணி காமிங்கக்கா பண்ணி காமிங்கக்கான்னு நிறைய க கமெண்ட்ஸு. இன்றைக்கி வந்து நான் பண்ணிடுவோம் எப்போதுமே. ஆனால் சொல்லப்போனால் இப்போ ஃபேஷியல் பண்ணி ஒன் வீக் தான் ஆகுது. இப்போ பண்ண தேவையில்லை, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நான் பண்ணி காமிக்கணுமேங்கிற ஒரே ஒரு கட்டாயத்துக்காண்டி நான் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ஆ அதுக்கு வந்து இப்போ என்னோடய ரீசன்ட் ஃபேவரட் கிளென்சரான ப்ரிட்டி லைஃப் ஃபேஷியல் கிளென்சர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதுதான் யூஸ் பண்ணணுமாக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மளால் என்ன கிளென்சர் நம்மக்கிட்ட இருக்கோ, நல்ல கிளென்சர் எது இருக்கோ அதை வச்சு ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். தேர்டு தான் ஃபேஸ் பேக்கு. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இன்றைக்கி இது வந்து எனக்கு இப்போ ஃபேவரேட் ஆயிடுச்சு. நான் வந்து வச்சுருக்கேன், அதனால நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இது சூப்பராக இருக்குது. இதுதான் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்மளால் எது வாங்க முடியுமோ அது வாங்கிட்டு நம்மகிட்ட எது இருக்கோ அதை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின் கேர் எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். அவ்வளோதான். அப்புறம் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலே சொல்லப்போனால் இதில் வாவ் அப்படிங்கிற அளவுக்கு Result இருக்குது. ஃபேஸ் வாஷ் ஒரு கிளென்ஸ் மசாஜ் கொடுத்து வாஷ் பண்ணோன்னே ஒரு ஃபேஷியல் பண்ண மாதிரி அப்படி ஒரு பிரைட்டு. சத்தியமாக சொல்கிறேன், ஃபேஷியல் பண்ணால் கூட அப்படி ஒரு பிரைட்னஸ் கிடைக்காது போல். இந்த ஒரு கிளென்சர் வந்து அவ்வளோ பிரைட்னஸ். அப்புறம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் மறுநாளும் சரி, அதுக்கு மறுநாளும் சரி, ஃபேஸ் அப்படி தொட்டால் வள வள வளவலன்னு அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ஃபேஸில் இப்போதைக்கு எனக்கு ஒரு குறை இருக்குது அப்படின்னா, எனக்கு கண்ணு தூங்காமல் நைட்டெல்லாம் மூணு மணி ஆகுது பார்த்துக்கோங்க, நாலு மணி கருவளையம் வந்துருச்சு. அது மட்டும் எனக்கு ஒரு குறையாக இருக்குது. அதுக்கு நான் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? ப்ராடக்ட் டெய்லி அப்ளை பண்ணணும் அப்படி கிடையாது. நீங்கள் நினைப்பீங்க ப்ராடக்ட் இவ்வளோ ப்ராடக்ட் சேல் பண்ணுறீங்க, நீங்கள் கண் கருவளையத்தை சரி பண்ணலாம்ல அப்படி. ப்ராடக்ட்னால மட்டும் சரி பண்ண முடியாது. நம்ம தூங்கணும். கரெக்ட் டைமுக்கு தூங்கினா மட்டும்தான் சரியாகும். நான் டெய்லி க்ரீம் போடுறேன், ஆனால் க்ரீம் போட்டு ஃபோனை பார்த்துட்டு மூணு மணி நாலு மணி வரைக்கும் முழிச்சிட்டு கிடக்கிறேன். அப்புறம் எப்படி சரியாகும்? அதனால் தூங்கினா மட்டுமே தான் தூங்கவும் செய்யணும், க்ரீம் போட்டு அப்புறம் இந்த வந்த கருவளையத்தை சரி பண்ணணும். அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு இதை ஆல்ரெடி போன ஃபேஷியலில் உங்களுக்கு பண்ணி காமிச்சிட்டேன். இப்போ அகெயின் உங்களுக்கு ஒரு பண்ணி காமிக்கிறேன். ஒரு மேஜிக் இது இருக்குது பார்த்தீங்களா? அந்த குச்சை வந்து இந்த தண்ணியில் போட்டோம் அப்படின்னா பெருசாகும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஐப்ரோஸ் வந்து ஹேர் நல்லா வளர்ந்துட்டு செல்ஃபாக எப்படி நம்ம ஐப்ரோஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். நம்ம வீட்டிலே வளர வளர லைட்டாக வளர வளர எப்படி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்த வீடியோ போடுறேன். உங்களுக்காண்டியே நான் எடுக்காமல் வச்சுருக்கேன், உங்களுக்கு எடுத்து காமிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி. தெரியுதா? நிறையவே ஹேர் க்ரோத் ஆகிட்டு நான் வந்து வளர வளர எடுத்துகிட்டே இருப்பேன். இந்த வ நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள், சாரி பெருசாகிட்டு. இப்போ வந்து நான் ஃபேஸை வந்து வெட் பண்ணிக்கிறேன், நினச்சிக்கிறேன்.
கிளென்சர் வந்து வாவ், எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து நிறைய எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக எடுத்து பண்ணிக்கலாம். கையை நினைக்கல, இந்த பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு போதும். ஸ்மெல்லு ரிசல்ட்டு வந்து இன்னும் குளிக்கலை, இனிமேல் தான் குளிப்பேன். எதுக்குன்னா இந்த ஃபேஷியல் பண்ணிட்டு தான் குளிக்கணும். நான் சொன்னது வருது பாருங்க. நான் வந்து பெட்டில் உட்காந்து வீடியோ எடுத்துருக்கேன். ஸ்ப்ரிங் பெட் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. வந்து இதை குளிக்கும் போதும் கொண்டு போயிட்டு பாடிக்கு லைஸாக அந்த மிச்சம் இருக்கிறத பாடிக்கு போட்டுருவேன். உண்மையிலே சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கு என்ன தெரியுமா, இதை யாராவது இப்போ எனக்கு டேரெக்டாக நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் என்னைய நேரில் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. யாராவது வரமாட்டாங்களா, அவங்க கையில் கொஞ்சோண்டு கொடுத்து இதை யூஸ் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாயால் வந்து வாவ் நல்லா இருக்குது அப்படி சொல்கிறத கேட்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையிலே சொல்கிறேன், நம்ம கஸ்டமர் எனக்கு வந்து வர கஸ்டமர் வந்து நான் ஏதாவது ப்ராடக்ட் கொடுத்து அது நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறத நான் கேட்குறது வந்து அது ஒரு பெரிய ஒரு போதைன்னே சொல்லலாம். நல்லாயிருக்கும் அது. அந்த மாதிரி யோசிப்பேன், யாராவது கிடைக்க மாட்டாங்களா, கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு கொஞ்சம் கையில் கொடுத்து என் கண்ணு முன்னாடி யூஸ் பண்ணுங்களேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லணும். அவங்க பார்த்துட்டு ஆ அதில் இருக்குது. எனக்கு நானே சொல்கிறத விட இன்னொருத்தவங்க சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் ஒரு ப்ராடக்ட் காமிச்சு அது நல்லா இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லும்போது அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா இருக்குது. இதை யாராவது வாங்கி யூஸ் பண்ணிட்டு ராஜி சூப்பராக இருக்கு ராஜி யாராவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஆர்வமாக காத்துட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டேன், நான் நல்லா பண்ணிட்டேன். நேற்று நைட்டும் பண்ணேன் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நம்ம இதை தொடச்சி எடுத்துக்கிறேன். நான் உண்மையிலே சொல்கிறேன், ஒரு கிளென்ஸ் பண்ணி இப்படி தொடச்சி எடுத்தோன்னே முகம் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கிறத நான் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ கஸ்டமருக்கு எவ்வளோ காஸ்ட்லியாக காஸ்ட்லியான ஃபேஷியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். அதில் கூட ரிசல்ட் இருக்கும். பட் ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஷாக் ஆகுற அளவுக்கு நான் பார்க்கல. எதில் தெரியுமா பார்த்தேன், நைட் க்ரீமில் பார்த்தேன். நைட் க்ரீம் எனக்கு போட்டு ரெண்டு நாளில் அப்படி ஒரு கலர் கிடச்சிது பாருங்கள். அந்த கலர் இப்போ வரைக்கும் எனக்கு இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், நான் அந்த க்ரீமை விட்டு ஒன்றரை டப்பா தான் மொத்தமே யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த கடைக்கு பாதியா அதை எங்கள் அக்கா தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கா. அப்புறம் யூஸே பண்ணலை, சீரம் போட்டுட்ருக்கேன் இல்லையா, அதனால் போதும் அப்படிங்கிறனால. ஏன்னா எனக்கு ஃபேஸும் கழுத்தும் ரொம்ப கலராக இருக்குது, கை கருப்பாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் இனிமேல் கையை நான் கலராக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், நம்ம சோப்பு வீடியோ போட்டோம் இல்லையா, தொண்ணூத்தொம்பது ரூபா சோப்பு, சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. நான் வந்து எதை லேட்டாக சொல்கிறேன்னு நினைப்பீங்க, என்ன தெரியுமா, நான் பார்த்துரு பார்த்துட்டு எனக்கு கை கால் முன்னாடி இருந்ததுக்கு பாடி கை காலெல்லாம் வந்து இப்போ அப்படி ஒரு சேஞ்சஸ் பார்த்துக்கோங்க. கலரு எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், வாவ் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி. என்ன நான் வந்து ரொம்ப லேட்டாக தெரியுது, கிட்டத்தட்ட எத்தனை சோப்பு நான் யூஸ் பண்ணிட்டேன், அவ்வளோ சோப்பு, பத்து சோப்புக்கு மேலே யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு அதோட ரிசல்ட் வந்து இப்போ தான் நான் வந்து பார்க்குறேன். கண்டுக்காமல் நான் பாட்டில் இருந்தேன்னா அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், பாடி கை கால் எல்லாம் அவ்வளோ கலராக இருக்குது. கிட்டத்தட்ட ஃபேஸ்க்கு ஈக்குவலாக வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாளில். அந்த அளவுக்கு வந்து பிரைட்னஸ் கொடுத்துருக்கு. அப்புறம் இன்னொன்று சொல்லியே ஆகணும், ஹேர் ரிமூவல் அன்றைக்கி போட்டேன் இல்லையா, சூப்பராக இருக்குது ரிசல்ட்டு. அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அது மாதிரி இங்கே பாருங்க, இன்னுமே ஹேர் க்ரோத் எனக்கு ஆகலை. இன்னொன்று என்ன சொல்லிட்டா, இந்த ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு கை வந்து அவ்வளோ கருப்பாக இருந்துச்சு. எனக்கு ஃபேஸு கிட்ட பார்க்கும்போது ஹேர் ரிமூவல் பண்ணோடனே அவ்வளோ பளிச்சின்னு இருக்குது, கலர் நல்ல கலரான மாதிரி தெரியுது. எனக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குங்களேன். என் ஃபேஸ் கலரில் இருக்குது கை. இவ்வளோ நாள் கை ஒரு கலரு, ஃபேஸ் ஒரு கலரில் இருந்துச்சு. ஹேர் சோப்போட பவரா இல்லை வந்து நான் யோசித்தேன் எதோட இதாக இருக்கும், ஒரு வேளை பவுடர்னாலையா இல்லை சோப்புனாலையா எப்படி இவ்வளோ பிரைட்னஸ் அப்படின்னு யோசித்தேன். பவுடர் அப்படின்னா பவுடர் வந்து நான் இங்கே வரைக்கும் தான் யூஸ் பண்ணேன், இங்கே விரலில் வந்து யூஸ் பண்ணலை. அப்புறம் வந்து சு பா சோப்பு வந்து ஃபுல் பாடிக்கு போட்டிருக்கேன். அப்போ இங்கேயும் பளிச்சின்னு இருக்குது, பாடியும் கலராக இருக்குது, கால் எல்லாமே கலராக இருக்குது. அப்போ வந்து சோப்பு. அப்புறம் இங்கே வந்து ஹேர் ரிமூவல் பண்ண இல்லையா, அந்த ஹேர் வந்து எப்போதுமே இருக்குது அப்படின்னா கருப்பாக தான் காமிக்கும். அந்த ஹேர் ஒவ்வொரு ஹேர்லையுமே டெட் செல்ஸ் இருக்கும். அப்போ நம்ம டெட் செல்ஸோடு சேர்ந்து ஹேர் ரிமூவ் ஆகும்போது பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அதனால சோப்பும் ஒரு காரணம், அந்த பவுடரும் ஒரு காரணம், ரெண்டுமே தான். பாருங்களேன், ஃபேஸ் கலருக்கு ஈக்குவலாக இருக்குது. உண்மையில் உங்களுக்கு நான் வீடியோ போட்டதுனால எனக்கு என்ன பலன் தெரியுமா? நான் சோம்பேறி பட்டுட்டு வேலை வேலைன்னு இருந்துட்டு ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணவே மாட்டேன். ஆனால் இப்போ உங்களுக்காகவே வீடியோ போடுறதுக்காகவே ப்ராடக்ட் பார்க்குறதுக்காகவே நான் வந்து எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னா அதனால் எனக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குது. சூப்பராக இருக்குது. முடி எனக்கு நல்லா க்ரோத் ஆகுது, நல்லா வளருது. உங்களுக்கு முடியை நான் வளர்த்து காமிக்கிறேன் பாருங்க. என்னென்னா மாதம் மாதம் நான் ஹேர், எனக்கு ஒயிட் ஹேர் ஜாஸ்தி உண்டு, நிறைய உண்டு. இந்த ஹேர் கலர் அடிச்சுட்டே இருப்பேன். கலர் மேட் அப்படிங்கிறவுல வந்து ஹேர் கலர் மாதம் மாதம் அடிப்பேன். ஏன்னா எனக்கு ஒயிட் ஹேர் சீக்கிரம் வந்துடும். இப்போ நம்ம ஆயில் ரெடி பண்ணோமா, உங்களுக்காக நீங்கள் கேட்டிங்கன்னு அந்த ஆயிலை தான் தேய்க்கிறோம். நான் எங்கள் வீட்டில் எல்லாருமே கலர் மேட் வந்து நான் யூஸே பண்ணலை, கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆக போகுது யூஸே பண்ணலை. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். உங்களுக்கு நான் கொடுத்து நீங்கள் பயனடைறீங்க, அது அதுக்கு முன்னாடி அதை வந்து நான் யூஸ் பண்ணி நான் பயனடைறேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுவே நான் அந்த பண்ணலைன்னு வைங்களேன், நான் இவ்வளோ கேர் பண்ணிலாம் நான் வந்து தலைக்கு இதுக்கெல்லாம் பண்ணுவேன், ஆனால் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வந்து பண்ண மாட்டேன். இப்போ வந்து உங்களுக்காக ரிசல்ட் பார்க்கணும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டியே வந்து பாருங்கள், நீங்களே பாருங்கள். தெரியுதானு தெரில, ஃபேஸ் வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியுதானு தெரில. இது வந்து இது பேர் என்ன என்னன்னு கேட்டாங்க, ரத்னலேகா அதோட பேர். கடற்பாசி பவுடர். இது வந்து என்னென்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு டைம்லேயே ரிசல்ட் அப்படி தெரியும் டக்குன்னு. இப்போ ரொம்ப நீங்கள் வெயிலில் போய் டேன் ஆகிருக்கீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக அது ஒன்று பண்ணிங்கன்னா டக்குன்னு ப கலர் கிடைக்கும். அப்புறம் வந்து எப்படி சொல்ல, ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது டக்குன்னு வேணும் அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் வந்து இப்போ இது உங்களுக்கு பண்ண போகிறேன். பட் என்கிட்ட ஆல்ரெடி வந்து இது வந்து இந்த பவுடர் நான் பேக்கெட்டில் வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா பார்லரில் நான் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் அதுதான் அந்த பவுடர். இது வந்து பாக்கெட்டில் இருக்குது, அது வந்து டப்பாவில் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். நான் வந்து டப்பாவை புதுசாக ஓப்பன் பண்ண முடியாது. இது ஓப்பன் பண்ணுன்னு டப்பா சி பாக்கெட்டு வருங்க இருக்குது, இதில் மிச்சம் இருக்குது, இதை நான் வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால் இதை தான் நான் போட போகிறேன் இன்றைக்கி. இது டப்பா, இது பாக்கெட்டு, அவ்வளோதான் வித்தியாசம். இது இன்னும் செப்டம்பர் அடுத்த மாதத்தோட எக்ஸ்பயர்ட் ஆயிரும் இந்த பாக்கெட்டு. ஏன்னா வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிட்டு, அதனால் அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். சரியா?
இந்த ஸ்மெல் எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில. கடற்பாசி இப்போ நேரடியாக நீங்கள் போவீங்க இல்லையா கடலுக்கு, பாறையில் பாசி படிஞ்சு கிடக்கும் இல்லையா, அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் இதில் வரும். எனக்கு அது பிடிக்காது. சுச்சோ, தண்ணி இல்லைடா, தண்ணி எடுத்துகிட்டு வரேன். இது தண்ணி, ரோஸ் வாட்ரு தண்ணி எது வேணால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன், சரியா? உங்களுக்காக நீங்கள் கேட்டீங்க இதை போடுங்க காமிங்க அப்படின்னு, அதுக்காகவே நான் இன்றைக்கி போடுறேன். Result எல்லாம் ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த ஸ்மெல்லு பிடிக்கல, அதுதான் மெயின் ரீசன். இன்னொன்று வந்து நம்மக்கிட்ட ஆயில் வந்து உண்மையில சொல்கிறேன், சும்மா அப்படின்லாம் கிடையாது. ஹேர் ஆயில் அப்படி ஒரு Result இருக்குது. ஷாக் ஆகுற அளவுக்கு நல்லா டக்குன்னு குயிக்காக இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் ஒரு அதுக்கு வந்து அது என்ன ஒரு ரெண்டு வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து நாங்கள் சேர்க்குறோம். அது வந்து எல்லாத்தையும் சொன்னால் அப்போ எல்லாம் எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியும் இல்லையா, அதனால் சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இம்மிடியேட்டாக பிளாக் ஆகுது. நேச்சுரல் எல்லாமே, அந்த நீங்கள் கெமிக்கல்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ். ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு Result தான் வேணும். நேச்சுரலாக இருக்கணும், Result இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதை இது பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இது பண்ணுறோம். என்ன காரைக்குடியிலேருந்து பானு அப்படிங்கிற சிஸ்டர் வந்து நம்மளுக்கு எண்ணெய் வாங்கி சூப்பராக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு வந்து நம்மளுக்கு இதே கொடுத்துட்டாங்க. அது என்ன ஃபீட்பேக்கே கொடுத்துட்டாங்க. கால் பண்ணி பேசினேன் அன்றைக்கி அவங்கள்ட்ட, ஒன் ஹவர் பேசினேன். நல்லா இருக்குது சிஸ்டர், சூப்பராக இருக்குது, எனக்கு Result தெரியுது அப்படி. அவங்க தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஆயில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஆயில் இருக்கான்னு கேட்டாங்க. அப்போ இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து அந்த பாட்டில் அடைக்கிறது, பே ஸ்டிக்கர் ஒட்டுறது எதுவுமே கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவங்க வாங்கிட்டாங்க. மொதல் ஆளாக வாங்கினதே அவங்க தான் ஆயில். மொதல் ஆளாக வாங்கினதும் அவங்க தான், மொதல் ஆளாக ரிவ்யூ சொன்னதும் அவங்க தான். ஆயில் இருக்கான்னு கேட்டாங்க, இருக்குது சிஸ்டர், அனுப்புங்க சிஸ்டர் அப்படின்னு பே பண்ணிட்டாங்க. எவ்வளோன்னு கேட்டால் அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ அனுப்பி அவங்க ரிவ்யூவே சொல்லிட்டாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக இருக்குது. இடையில ஒரு ஃபோன் வந்துச்சா, ஒரு ஃபோன் இல்லை ஓராயிரம் ஃபோன் வரதான் செய்யும். சரி இது எடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம் எடுத்துட்டேன். அதனால் பார்த்தா பேசிக்கிட்டே போட்டுட்டேன் ஃபேஸ்க்கு. பார்த்தா கரண்ட்டும் போயிட்டு. இப்போ நான் வந்து கரண்ட் வர்றதுக்காண்டி நான் பாதி ஃபேஸை போடாமல் இருந்தேன்னு வைங்களேன், அது வந்து டைமிங் கரெக்டாக வராது. அந்த ஃபேஸ் பேக்குங்கிறது ஒரு டைமிங் இருக்கு இல்லையா, போட்டுட்டு இவ்வளோ நேரத்தில் வாஷ் பண்ணணும் அப்படின்னு. குறைஞ்சது இருபது நிமிஷம். அதை ஐயோ சை பெட்ஷீட்டு நேற்று தான் மாற்றினேன் பார்த்துக்கோங்க. இந்த பெட்டில் உள்ள பெட்ஷீட்டு நேற்று தான் மாற்றினேன், நைட்டு தான். இப்போ வந்து இதை வடிஞ்சு கட்டம்னா ஆயிட்டு. இந்த பெட்டில் உட்காந்து வேறு எங்கன்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீடு அழகாக இருக்குது ஹோம் டூரில் வீடு அழகாக இருக்குது. முன்னாடி போட்டேன், அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு வீடு அழகாக இருக்குது, ஒரே இடத்துல பெட்ரூம்லேயே உட்காந்து வீடியோ போடுறீங்க, வெளியே உட்காந்து வீடியோ போடலாம்ல அப்படின்னு. என்கிட்ட மைக் இல்லை, நான் வெளியே நின்றுட்டு பேச முடியாது, சவுண்டு கேட்கும் இல்லையா, மைக் இல்லை இல்லையா, அதனால தான் பெட்ரூமில் கதவெல்லாம் சாத்திட்டு பெட்ரூமில் உட்காந்து இப்படி வீடியோ போட்டுட்ருப்பேன். வெளியே வந்து சவுண்டாக இருக்கும். இப்போ வந்து மணி எத்தனை நான் பார்த்துட்றேன். மணி ஒன்று இருபத்தி மூணு, ஒன்று இருபதுன்னு வச்சுக்கிடுமே. ஒன்று நாற்பதுக்கு நான் வாஷ் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கால் மணி நேரமும் வச்சுருக்கலாம், இருபது நிமிஷமும் வச்சுருக்கலாம், அரை மணி நேரம் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான், பிரச்சனையே இல்லை. நான் இப்போ எந்திரிச்சு உடனே இந்த பெட்ஷீட்டை துடைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். கரண்ட் வந்து விட்டது. நான் இதை வச்சு பெட்ஷீட்டை சே லிப்ஸ் பார்த்தீங்களா, ஸ்க்ரப்பு டெய்லியும் ஒரு ரெண்டு டைமாவது ஸ்க்ரப் பண்ணுறேன். போட்டாச்சு. நான் வந்து ஒன்று நாற்பதுக்கு வாஷ் பண்ண போகிறேன். இந்த ஃபேஷியல் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல் எனக்குள்ளேயே இருக்கும் இல்லையா, அதுக்காண்டி தான் இதை முடிச்சுட்டு நான் இப்போ ஃபேஷியல் முடிச்சுட்டு குளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு குளிக்கலை. வீடியோ போடும்போது மறந்துடுவேன் சொல்கிறதுக்கு. விஷயம் என்னென்னா, இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது, நம்மகிட்ட சேல்ஸ்க்கு இருக்குது, ஆனால் நம்மளோட ப்ராடக்ட் இல்லை, வெளியே வாங்கி தான் நான் சேல் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா கம்மி பண்ணி கொடுப்பாங்கன்னு வைங்களேன். அதை நான் வந்து ஆர்டர் போட்டு அங்கேருந்து லாரி செட்டில் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்கி, இல்லை கொரியர் சார்ஜ் போட்டு வாங்கி, அதை அலைஞ்சி திரிஞ்சு அது கொரியர் அனுப்புறதுக்கு கொரியர் கவரு, செல்லோ டேப்பு, அதை பேக் பண்ணுறதுக்கு ஒரு டைமு டைம் எடுத்து உட்காந்து பேக் பண்ணி அதை திரும்ப கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போட்டு அது கொரியர் எல்லாத்தையும் பெரிய ப்ராசஸ். அதனால் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம், எங்கள் அம்மா ஃபோனு. ஹலோ, என்னம்மா? வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுட்டே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணி காமிச்சேன் பார்த்துக்கோங்க. பில்லு கட்டலன்னு வந்துச்சு. போஸ்ட்பெய்டு சிம்மு பார்த்தீங்களா, பில் கட்டலன்னு வந்துச்சு பாருங்க அப்படி சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். பார்த்தா வீடியோ ஆனே பண்ணல. அது என்ன போஸ்ட்பெய்டு மாதம் ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அந்த மாதிரி பில்லு வந்துட்டுருக்கு. எதுக்கு அப்படின்னா வீடியோ போடுறேன் இல்லையா யூடியூப்க்கு, இன்னும் ரீசார்ஜ் எல்லாம் பண்ணால் பத்தாது, அது ஜிபி காணாது. அதனால் போஸ்ட்பெய்டு தான் கரெக்டாக இருக்கும். எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பில் கட்டணும். அதுதான் கட்டிகிட்டு இருக்கேன். எப்பா எத்தனை வருஷமாக கட்டிகிட்டு இருக்கேன். ஆ இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ப்ராடக்டை விற்று நான் வந்து பெரிய ஆள் ஆக போகிறதில்ல ஒன்று. அப்புறம் வந்து இது கம்பல்சரி விற்றே ஆகணும் அப்படிங்கிற இது எனக்கு கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இது வந்து மெயின் ஒர்க்கு நம்மளுக்கு இது கிடையாது. ஒரு எப்படி சொல்ல, ஷாப் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து ஒரு மெயின் மெயின் ஒர்க்கு நிறைய இருக்குன்னு வைங்களேன். இது வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது எக்ஸ் ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்க கொஞ்ச நேரத்தில் இது பண்ணலாம், கேட்குறவங்க நம்மகிட்ட இருக்குது, நம்மகிட்ட கேட்குறவங்களுக்கு, நம்மளை நம்பி கேட்குறவங்களுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ப்ராடக்டை ஒரு நல்ல ப்ராடக்டை ஒரு நாலு பேருக்கு கொடுக்குறது வந்து ஒரு நல்ல விஷயம். அதனால் அதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு இதுதான். இதில் லட்சக்கணக்கில் எனக்கு கிடைக்கி அப்படின்னு கிடையவே கிடையாது. உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு கடைக்கு போயிட்டு என்னடா மூஞ்சி பெருசாக சின்னதாக ஆகிட்டே இருக்குது, ஒரு கடைக்கு போயிட்டு நீங்கள் கேளுங்க, ஒரு ஹோல்சேல் கடைக்கு போங்க, இதை நான் நூறு பீஸாக வாங்குறேன், எனக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தருவீங்கன்னு கேட்டு பாருங்கள். அப்போ தெரியும் என்னோட நிலமை, நான் எப்படி இதை பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன லாபத்தில் பண்ணிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அதனால் நீங்கள் வேணும்னா ஆர்டர் போடலாம். பட் ஆனால் அதுக்கு லேட்டானால் நீங்கள் வந்து கோவப்படக்கூடாது. அது மாதிரி அந்த மாதிரி நிறைய இருக்குது. நேற்று ஒரு சிஸ்டர் கேட்குறாங்க, ஆர்டர் வந்து யோசிச்சு பாருங்களேன், வியாழ தனியாக ஒரு வீடியோ இதுக்காண்டி நான் போடணும்னு நினச்சிருக்கேன், போடுவேன், இதில் சொன்னால் பெருசாக போயிடும். வியாழக்கிழமை நைட் ஆர்டர் போட்டிருக்காங்க. நாலு மணிக்கு என்னமோ அவங்க கேட்டாங்க, என்கொயரி கேட்டாங்க ரேட்டு. அதாவது ஆல்ரெடி நம்மகிட்ட நைட் க்ரீம் வாங்கினவங்க கிளென்சிங் மில்க் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நாலு மணிக்கு கேட்டு நான் ஏழு மணிக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். மூணு மணி நேரம் கேப்புன்னு வச்சுக்கோங்களேன். அது பண்ணது அவங்களுக்கு தான். நான் நாலு மணிக்கு பண்ணேன், நீங்கள் ஏழு மணிக்கு தான் ரிப்ளை பண்ணீங்க. அது என்ன பத்து நிமிஷம் பத்துக்குள்ளே நான் அமௌண்ட்டு போட்டுட்டேன். ஓகே, ஏ வேலை புதன்கிழமை சாரி புதன்கிழமை நைட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. வியாழன் வந்து ஒரு நாள் தான் கேப்பு. நம்மளால் மறுநாளே அனுப்ப முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம கஸ்டமர் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்மகிட்ட ப்ராடக்ட் வந்து வர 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 அனுப்பிக்கிட்டே இருப்பேன் கஸ்டமருக்கு ஆல்ரெடி ஆர்டர் எடுத்ததுக்கு. அப்புறம் வெள்ளி கவர்மெண்ட் லீவு, அது எல்லாருக்கும் தெரியும், சுதந்திர தினம். சனி ஞாயிறு லீவு கம்பல்சரி. என்னால் சனி ஞாயிறு வந்து கொரியர் அனுப்புறங்கிறது வந்து நடக்கிற காரியமே கிடையாது. வெள்ளி சனி ஞாயிறுங்கிறது நான் நிறைய பேர்ட்ட சொல்லிட்டேன் கஸ்டமர்கிட்டயே. இவங்களுக்கு வந்து நான் சரி அவங்களுக்கே தெரியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நிறைய வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன். அப்போ வந்து அவங்களுக்கே தெரிய வேண்டாமா? அப்போ வந்து வெள்ளி சனி ஞாயிறுலாம் அவங்க கால் பண்ணியிருப்பாங்க போல், மெசேஜ் பண்ணியிருப்பாங்களா. அதுக்கு நேற்று வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, காசு வாங்குற காசு வாங்கிட்டு மெசேஜே பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி. நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தெரியுமா, கிளென்சர் பற்றி. அதில் பாருங்கள், பின் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏதோ காசை நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கிளென்சிங் மில்க் ஆர்டர் போட்டிருக்காங்க, அதை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடுன மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு உண்மையிலே சொல்கிறேன், என்னடா இது, நம்ம எவ்வளோ பிஸி டைமில் கூட இவங்களுக்காக நம்ம அனுப்பிட்டு இருக்கோம், அதை கூட புரிஞ்சுக்கிடாம இப்படி பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நைட் வந்து மெசேஜ் பண்ணேன். நான் கமெண்ட் பண்ணது நீங்களா சொல்லுங்க அப்படின்னு. அவங்களுக்கு அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் பேசினேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் அவங்க போட்டாங்க, நான் வந்து நீங்கள் என்கிட்ட சொல்லலை, லேட்டாகுங்கிறத சொல்லலை அப்படின்னு சொல்லி. சரி அதுக்கப்புறம் அமௌண்ட்டு அவங்க சொன்னாங்க க்ரீம் வாங்கினது வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி வேண்டாம், கிளென்சிங் மில்க்கும் சேர்த்து இன்றைக்கி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அல்லது நாளைக்கு தான் நான் அனுப்புவேன்னு சொல்லி சொல்லிட்டேன். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க சொன்னது என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஷார்ட்ஸ் போடுறீங்க, வீடியோ போடுறீங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, ஏன் மெசேஜை பார்க்கல அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வந்து இது வந்து எல்லாருக்குமே உள்ள காமனாக தெரியக்கூடிய ஒன்று. நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நம்ம மட்டுமா அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுவோம்? நம்மளை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் மெசேஜ் பண்ணுவாங்க. அப்போ வாட்ஸ்அப்பில் ஆயிரக்கணக்கான மெசேஜ் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் எனி டைம் உட்காந்து மெசேஜ் இருக்குது இருக்குன்னு நான் எனி டைம் சாப்பிடாம தூங்காமல் எந்த வேலையும் பார்க்காம வீடியோ போடாமல் எதுவுமே பண்ணாமல் ரிப்ளை மட்டுமே பண்ணிகிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்களேன்? அதனால எனக்கு என்ன கிடைக்குது சொல்லுங்கள்? நான் என்னோட பொழப்ப பார்க்கணுங்க, அடுத்த வேலையும் பார்க்கணும். இதை வச்சு நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கல. இதை வச்சு வாடகை கொடுக்க முடியாது, லோன் கட்ட முடியாது, இஎம்ஐ கட்ட முடியாது, நிறைய இருக்குது எனக்கு, இந்த மாதிரி நிறைய கடமைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் இதை வச்சு என்னால் பண்ண முடியாதனால என்னோட பொழப்ப பார்க்கணும் நான். அதனால உங்களுக்கு எனி டைம் என்னால் கமெண்ட் இதை வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன்னு தப்பாக எடுக்காதீங்க. இந்த மாதிரி பேசுகிற ஆளுகளுக்கு மட்டும்தான் நான் இப்படி பதில் சொல்கிறேன். நீங்கள் உடனே நான் ரிப்ளை பண்ண, இதுக்கே உங்க இவ்வளோ கோவப்படுறாங்க. ஒன் மந்த்துக்கு மேலெலாம் நான் ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க தெரியுமா? அப்படி உள்ள ஆளுங்களும் இருக்காங்க. அவங்களாம் ஒரு இது கூட சொன்னதில்லை. யோசிச்சு பாருங்க. அதுக்காண்டி நீங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் உங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் நான் எந்த வேலையும் பார்க்காம உங்களுக்கு ரிப்ளை மட்டும் பண்ணணும் உடனே அப்படின்லாம் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா என்னோட மெயின் ஜாப் இது கிடையாது, வேற இருக்குது. இதை மட்டுமே வச்சு இது கிடையாது, புரிஞ்சுக்கோங்க சொன்னால். இதனால தான் எனக்கு இந்த வேலை பண்ணுறதே எனக்கு பிடிக்கல. இந்த மாதிரிலாம் வந்து சொல்லாதீங்க. எனக்கு வந்து வீடியோ போடுறது you YouTube வந்து எனக்கு மெயின் வச்சுக்கோங்களேன். வீடியோ போடுறது உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக வந்து நான் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு பொருள் வந்துடும், அதில் பயப்பட தேவையில்லை, அதுக்கு நான் பொறுப்பு. ஆனால் உங்களுக்கு எல்லா மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணணும்னு சொல்கிறது, எனக்கு ஆர்டர் போடுறதெல்லாம் வந்து தப்பு. அது மாதிரி நான் உங்களுக்கு அடிமை கிடையாது, சரிங்களா? நீங்கள் காசு கொடுக்குறீங்க, அந்த காசை நான் இன்னொரு இடத்துல கொடுத்து வாங்கி பொருள் வாங்கி உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். அது மாதிரி நீங்கள் உங்க என்கிட்ட வாங்குறீங்கிறக்காண்டி உங்களுக்கு நான் அடிமை, நீங்கள் என்ன சொன்னாலும் பேசலாம், நீங்கள் என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. பார்த்து பேசுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். யாராக இருந்தாலும் சரி, மரியாதை கொடுத்து மதுரை மரியாதை வாங்குங்க. அன்புக்கு மட்டும்தான் அடிமை. உங்கள் அதிகாரத்துக்கோ, நான் உங்கள்கிட்ட காசு கொடுக்குறேன், நீ வந்து எனக்கு நான் சொல்கிற மாதிரி பேசணும் வைக்கணும்லாம் அதெல்லாம் ஆகவே ஆகாது. இப்போவும் சொல்கிறேன், அன்புக்கு மட்டும்தான் அடிமை. அதிகாரத்துக்கோ உங்களோட திமிருக்கோ உங்களோட இதுக்கோ எதுக்குமே நான் வந்து பயந்தவளும் கிடையாது, பணிந்தவளும் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் எனக்கு அனுப்பாமல் நீ வந்து எப்படி ஷார்ட்ஸ் போடலாம், எப்படி ஸ்டேட்டஸ் போடலாம், எப்படி வீடியோ போடலாம், இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. நான் வந்து எவ்வளோ பொறுமையாக போயிட்டுருக்கேன். கோவமே நான் வந்து கோவப்பட்டதாக சொல்கிறீங்க. ஒரு மூணு நாள் கஸ்டமர்கிட்ட வந்து இப்படி அவங்க என்னைய ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுனதுனால பதிலுக்கு நான் சொன்னதுனால அவங்க சொல்கிறாங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. அது வந்து ஆக்சுவலி அது என்ன கோவமே கிடையாது, அது நார்மலாக பேசுறது. நான் கோவப்பட்டு உங்களுக்கு நீங்கள் யாரும் பார்த்தது கிடையாது. பா நீங்கள் ஏன் பார்க்கணும் நான் கோவப்பட்டு சொல்லுங்களேன். இங்கே பார்க்க என்னை சுற்றி இருக்கவங்க தான் பார்த்துருக்காங்க. கோவமே வேண்டாம் அப்படின்னு தான் சிவ சிவான்ட்டு இருக்கேன் நான். என்னோடய கோவம் வந்து என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியும். என்னோடய கோவம் வந்து நல்லதில்லைங்கிறதும் எனக்கு தெரியும். அதனால் நான் கோவமே வேண்டாம் அப்படிங்கிறதுனால கோவமே படக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி நான் இருக்கேன். அதை வந்து தவிர்க்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு நான் நிறைய இது பண்ணியிருக்கேன். யோகா, மெடிடேஷன், ஆன்மீகம் அந்த மாதிரி நிறைய போயிருக்கேன். ப்ரேயர், புக் படிக்கிறது அந்த மாதிரி. அதனால் நார்மலாக பேசுகிறத வந்து நீங்கள் என்னை ஹர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், என்னோடய ஆதங்கத்தை சொல்கிறேன், எமோஷ்னலாக சொல்கிறேன். ஆனால் அதையும் நீ கோவப்படுறேன்னு சொல்கிறீங்க. நான் கோப்ப கோவப்பட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்? நானும் மனுஷி தான். நீங்கள் எப்படி என்கிட்ட பேசுகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் உங்கள்கிட்ட பேசுவேன். அவ்வளோதான் சொல்லிட்டேன். இன்னொன்று ஒன்று சொல்லிட்டேன், நீங்கள் மெயினானது ப்ராடக்ட் கேட்க வரீங்களா? நீங்கள் நிறைய பேர் என்னை ஹர்ட் பண்ணி பேசுகிறீங்க, நிறைய பேர் இல்லை, நூற்றில் ரெண்டு மூணு பேர். நீங்கள் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணவும் மாட்டேன், பார்த்தாலும் சரி ரிப்ளை பண்ண மாட்டேன், ஆர்டர் எடுக்க மாட்டேன், பிளாக் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பேன்.
அதுக்கு மேலலாம் உங்ககிட்ட இருந்து உங்கள் காலில் உளுந்து கெஞ்சி அம்மா தாயே அப்படின்லாம் மெசேஜ் பண்ண எந்த அவசியம் இதுவும் கிடையாது. அதனால் உங்ககிட்ட அவ்வளோ பணிஞ்சு பணிஞ்சு சிஸ்டர் அப்படி இப்படி இப்போ வந்து நான் நீங்கள் திமிரா பேசி நான் வந்து பணிஞ்சு பேசணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. அதனால் நீங்கள் எப்படி என்கிட்ட பேசுகிறீங்களோ அது மாதிரி தான் நானும் பேசுவேன். ரொம்ப ஓவராக பேசுகிற மாதிரி, அதாவது நீங்கள் இனிமேல் வந்து நான் பேசுகிறதுக்கே இடமில்லை. இனிமேல் நீங்கள் திமிரா பேசுகிற மாதிரி தெரிஞ்சாலே நான் அவ்வளோதான், அதை க அவாய்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். ரிப்ளை வரவே வராது. ப்ராடக்ட் வேணுன்னா கேளுங்க, ஆர்டர் போடுங்க, சென்ட் பண்ணுறேன். ஆனால் வந்து உங்களை அதிகாரத்தையோ திமிரையோ இதையோ பலத்தையோ வந்து என்கிட்ட காமிக்கிற வேலை வச்சுக்காதீங்க. பேசுகிறேங்கிறக்காண்டி ரொம்ப தலைக்கு மேலே ஏறக்கூடாது சொல்லிட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இந்த அளவுக்கு என்னை பேச வச்சுருக்கீங்க. நல்லா அமைதியாக பொறுமையாக பேசிகிட்டு இருந்த பிள்ளையை இப்படி பேச வைக்கிறீங்க. அது எப்படி நீங்கள் தெரியுதுன்னா, நல்ல எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும் இந்த உலகம் வந்து இருக்க விடாது. அப்படிப்பட்ட மோசமான உலகங்கிறத ப்ரூஃப் பண்ணுறீங்க, அவ்வளோதான். எவ்வளோ இதாக இருக்கிறவங்கள கூட நீங்கள் அப்படியே கொடூரமாக வெறித்தனமாக மாறுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுறீங்க. அப்படி மாற மாட்டேன் நான். நான் வந்து மகாதேவரோட சிஷ்யை, தீவிர பக்தை, அடியார். அதனால் நான் அப்படி மாறவே மாட்டேன். இருந்தாலும் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? மனுஷங்களா மனுஷங்களா மதிங்க, அன்பாக இருங்க முடிஞ்ச அளவு எல்லாருக்கிட்டையும். அன்பு தான் அன்பே சிவம், அன்பு தான் எல்லாமே, சரிங்களா? ஓ, இதை வாஷ் பண்ணலையோ, நான் வாஷ் பண்ணிடுறேன். நல்லாவே துடைக்கல பாருங்க, பளிச்சுன்னு இருக்கா மூஞ்சி. நல்ல ஒரு ரிசல்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா? இன்னொன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஓ my God, சொல்லிட்டேன் இல்லையா? இன்னொன்று, என்னோடய ஃப்ரீ டைமில் என்ன என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் தான் நான் அந்த ஒரு கையில் சாப்பாடு ஒரு கையில் ஃபோன் வச்சு ரிப்ளை பண்ணுறது. அந்த மாதிரி பாத்ரூம் போகும்போது கூட ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க, கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஃப்ரீ டைமில் மட்டும்தான் நான் பேசுவேன். நீங்கள் மெசேஜை பண்ண உடனே அடுத்த செகண்ட் அப்படி கம்ப்யூட்டர் மாதிரிலாம் என்னால் பேச முடியாது. அப்படி எதிர்பார்க்காதீங்க. அப்படி நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஆள் நான் கிடையாது, சரிங்களா? அதனால் என்னைய கோவப்படுத்தாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உடனே எதிர்பார்க்காதீங்க. என்னால் ஃப்ரீ டைமில் மட்டும் தான் ரிப்ளை பண்ண முடியும். நல்ல ப்ராடக்ட் உங்களுக்காக நல்ல நல்ல ப்ராடக்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளோதான். என்னால் முடிஞ்சது அதுதான் பண்ண முடியும். நீங்கள் என்ன பேசினாலும் கேட்டுட்டு போகிறதுக்கெல்லாம் என்னால் முடியாது. அந்தளவுக்கு வந்து என்னாலலாம் நான் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன். என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. ரொம்ப என்னைய வந்து ரொம்ப அடிமையாக நாயை நடத்துகிற மாதிரிலாம் நடத்துகிறீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள்? நீங்கள் ஆர்டர் போட்டீங்க, உங்களுக்கு காசு அனுப்பின இரநூறுவா அனுப்பினால நீங்கள் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுட்டு போயிடுவேன், நீங்கள் என்ன வேணால் என்னைய பேசிக்கலாம், எப்படி ஃபோன் எடுக்காமல் இருந்தேன், எப்படி நான் எத்தனை கால் பண்ணேன், எத்தனை மெசேஜ் பண்ணேன் அப்படிங்கிறீங்க. நீங்கள் எத்தனை கால் பண்ணாலும் நான் எடுத்து பேசணுமா? நான் என்ன உங்களுக்கு அடிமையா? என்ன எதுக்கு பேசணும் சொல்லுங்கள்? நான் எதுக்கு உங்கள்கிட்ட கால் எடுத்து பேசணும்? நான் எதுக்கு உங்களுக்கு மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணணும் சொல்லுங்கள்? ப்ராடக்ட் வேணால் நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, காசு வாங்கியிருக்கேன், அட்ரஸ் வாங்கியிருக்கேன், ப்ராடக்ட் அனுப்புவேன். அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாம் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிகிட்டே இருக்கணுமா சொல்லுங்கள்? இது வந்து நான் ஒரு சில பர்டிகுலர் பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் கிடையாது. அன்பாக பேசுகிறவங்கள்ட்ட நான் வந்து நீங்கள் பேசுகிறீங்களோ இல்லையோ நானே கால் பண்ணி கால் பண்ணி பேசுவேன். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வீட்டுக்கெலாம் போய் பார்த்துருக்கேன் நிறைய பேர். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்கள சொல்லலை, கொஞ்சம் என்னை திமிரா பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும். அதுதான்.